வணக்கம் நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? இது உங்கள் JR Thagaval யூடியூப் சேனல். இன்னைக்கு நாம ஒரு ரொம்பவே சுவாரஸ்யமான விஷயத்தை பார்க்க போறோம். Hedgehog ஒரு சிறியதான வியப்பூட்டும் உயிரின் உலகம். Hedgehog என்பது பாம்பு, பூச்சி, வண்டு, பல்லி, எலி போன்ற சிறு உயிரிகளை வேட்டையாடும் மிகவும் பயனுள்ள உயிரி. இவை இயற்கையில் தங்களை பாதுகாக்க ஐந்தாயிரம் முதல் ஏழாயிரம் கம்பி போல கூர்மையான முடிகளை உடலில் வளர்த்துள்ளன. ஆபத்து வந்தவுடன் உடலை உருட்டி கோழைக்கட்டி போல் பந்தாக மடக்கி அந்த முடிகள் மூலம் எதிரிகளை பயமுறுத்தி தப்பிக்கின்றது. ஹெட்ஜ்ஹாக்கள் முதன்மையாக இரவில் மட்டும் வேட்டையாடும் நாக்டர்னல் விலங்குகள். தங்கள் சிறிய உருவம் மற்றும் மென்மையான நடையை காரணமாக பலர் அவற்றை தவறாக மதிப்பீடு செய்கிறார்கள். ஆனால் ஹெட்ஜ்ஹாக்கள் ஒரு நாளில் இரண்டு முதல் மூன்று கிலோமீட்டர் வரை நடந்து உணவை தேடும் தன்மை கொண்டவை. பெண்கள் ஒரு தடவைக்கு நான்கு முதல் ஏழு குட்டிகளை பெறும். அவை பிறக்கும் போதுதான் மென்மையான தோலுடன் இருக்கும். ஆனால் பிறந்த சில மணி நேரத்துக்குள்ளேயே அதே குட்டிகளுக்கு சிறிய கூர்மையான முடிகள் வளரத் தொடங்கும். இது மிகவும் அதிசயமான வளர்ச்சி. ஹெட்ஜ்ஹாக்கள் தங்களுக்கே உரிய ஒரு செல்ஃப் அனாயிண்டிங் என்ற செயல்பாடை செய்கின்றன. இதுதான் மிக ஆச்சரியமான விஷயம். புதிய வாசனையோ அன்ஃபெமிலியர் உறுப்பினையோ கண்டதும் தங்கள் நாக்கை அந்த பொருளில் நனைத்து தங்களின் முள்கள் மீது அந்த வாசனையை பூசிக்கொள்கின்றன. இதன் காரணம் இன்னும் தெளிவாக தெரியவில்லை. ஆனால் இது பாதுகாப்பாக இருக்கவோ வேட்டைக்கான மூடிய உத்தியாகவோ இருக்கலாம். ஹெட்ஜ்ஹாக்கள் சில நேரங்களில் பாம்பு விஷத்தையும் சகிப்பதற்கான உயிரியல் திறன் கொண்டுள்ளன. அதனால் சில பாம்புகளை வேட்டையாடவும் செய்கின்றன. இது மிகவும் ஆச்சரியமான திறமை. இயற்கையில் இவை காட்டுப்பகுதிகளில், புல்வெளிகளில், தோட்டங்களில், மரங்களுக்கடியில் கூட குடியமர்ந்து வாழும். மனித சூழல்களிலும் ஏதாவது சுவர்களின் பின்னால் அல்லது பழைய நிழல் மரங்களில் இருப்பதை பார்க்கலாம். அவற்றின் ஆயுள் இயற்கையில் மூன்று முதல் ஐந்து ஆண்டுகள். ஆனால் பாதுகாப்பான சூழலில் ஏழு முதல் எட்டு ஆண்டுகள் வரை வாழும். சுவையாக சத்தான உணவுகளை விரும்பும் ஹெட்ஜ்ஹாக்கள் தங்களது சுற்றுச்சூழலுக்கு மிகவும் பயனுள்ளவை. காரணம், இவை பூச்சிகளை கட்டுப்படுத்தும் பசுமை சிப்பாய்கள். இன்னொரு வியப்பான அம்சம் என்னவென்றால், இவை ஒரே நேரத்தில் சுமார் ஐம்பது முறை வரை ஒரு வினாடியில் சுவைக்க முடியும். இது உணவின் சுவையை ஆராய்வதற்காக பயன்படுத்தப்படும் வழிமுறை. இதனாலேயே ஹெட்ஜ்ஹாக்கள் உலகிலேயே மிகவும் தனித்துவமான விலங்குகளில் ஒன்றாக கருதப்படுகின்றன. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நம்முடைய JR Thagaval யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. மேலும் உங்கள் குடும்பத்தினருடனும் நண்பர்களுடனும் பகிருங்கள். உங்கள் ஆதரவு தான் நம்மை அடுத்த அற்புதமான வீடியோக்கள் உருவாக்க தூண்டும். அடுத்த வீடியோவில் மீண்டும் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.